அஸ்ஸலாமு அலைக்கும். தோசை மாவு இல்லாத டைமில் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ நான் ஷேர் பண்ண போகிற ரெசிபி உங்களுக்கு கை கொடுக்கும். வெறும் மூணே இன்க்ரீடியன்ஸை வச்சு சாஃப்ட் அண்ட் ஸ்பான்ச்சியான இன்ஸ்டன்ட் பன் தோசை எப்படி செய்யணும் பார்க்கலாமா? ஒரு கப் ரவை, முக்கால் கப் தயிர், ஹாஃப் கப் தண்ணி, இந்த மூணு இன்க்ரீடியன்ஸுமே சேம் கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான உப்பு, பிஞ்ச் ஆஃப் பேக்கிங் சோடா சேர்த்து ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுல தான் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு துருவின கேரட் சேர்த்து இப்போ பேட்டர் கூட தாளிப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொரியண்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட குழியா இருக்கிற பெரிய தாளிப்பு கரண்டி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. அச்சு அசல் பன் ஷேப்ல கிடைக்கும். நான் இப்போ ஆப்போசிட்டில் ரெண்டு குழிக்கரண்டி பேட்டர் சேர்த்து மூடி போட்டு ஒரு பக்கம் குக் ஆகுனதும் ஃப்ளிப் பண்ணி போட்டு ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலர் ஆகுனதும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், அட சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமா இருக்கும். இதை ஹாஃபா கட் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்கும் போதே சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியா பிரெட் பன் மாதிரியே இருக்கும். இதை கார சட்னி கூட டிப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சதா லைக் பண்ணிட்டு மறக்காம ஷாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.